ஒரே இடத்துலயே உட்காருங்க நீ.
பூண்டு கூட நான் உரிச்சு கொடுத்ததில்லை எங்கள் அம்மாக்கெலாம். ஹரே கோவிந்தா. பரவாயில்ல, உரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போங்க போங்க.
சாப்பிட்டியா கோவிந்தா?
அவ்வளோதான்.
சீக்கிரம் சாப்பிட்டு கோவிந்தா. நான் எனக்கு கோவிந்தா.
அந்த முனிவர் யாரு?
Thiruvalluvar.
Hi friends, welcome to Arulpriyas vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? மாதக்கணக்காக ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம சேனல்லேருந்து எதுவும் வீடியோ வரல. ஸோ இன்னிலேருந்து இதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூஸாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. ஓகே வாங்க, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நாராயண கோபாலா கோவிந்தா, அதாவது இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் தழுகை போட போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தா ஃபஸ்ட் வீக் purattasi ஃபஸ்ட்டு சாட்டர்டேவே போடுறதா இருந்தது. பட் அப்போ எங்களால் போட முடியாத அமைஞ்சிருச்சு. அதனால இன்றைக்கி தேர்ட் வீக் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் தழுகை போட போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன்.
எங்கள் வீட்டில் இருக்க சாமி சிலைகளெல்லாம் அவ்வா எடுத்துகிட்டு வந்து கழுவி பால்லாம் ஊற்றி கழுவிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த சிலைக்கெலாம் வந்துட்டு பொட்டு வச்சுட்டு அதுக்கு டெக்கரேட் பண்ணுறது, பூ வைக்கிறது, இந்த மாதிரி பூஜைக்கான வேலை அத்தனையுமே வந்துட்டு அவங்களே பார்த்துடுவாங்க. நாங்கள் அதில் இன்டர்ஃபியர் ஆக மாட்டோம். ஏன்னா அது அவங்க தான் பர்ஃபெக்டாக செய்வாங்க. நாங்கள் வந்து ஒரு பக்கம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவங்க வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பிரியா பண்ற?
சமைக்கிறதுக்குள்ளே சிங்க்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்ததுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஸோ அதான் கழுவி
சீக்கிரம் இன்னும் சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
டைம் ஆயிடுச்சு.
காஞ்சி போச்சுடா, கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ம்.
குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான இந்த பூண்டு வெங்காயத்தெலாம் உரிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டேன். பிஃபோர் மேரேஜில் அந்த பூண்டு உரிக்கிறது பெரிய டாஸ்க்காக இருக்கும். எங்கள் அம்மாவே ரேராக தான் என்கிட்ட கொடுப்பாங்க. பட் அதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உரிப்பேன்.
அம்மா பிரியா, எவ்வளோ கிழங்கு போதுமா பாரு.
ஆ இவ்வளோவா?
ம்.
இது எடுத்துடலாமா? இது போதாது.
ஆஃப்.
இன்னும் வாழைக்காய் செய்யணும், பொரியல் செய்யணும்ல, கீரை நிறைய வேண்டாம்.
ஓகே. ம், சரி கொடு.
ம், அதை அப்படியே விசில் வச்சுடு.
சரி ஓகே. ம். சரி ஓகே. என்ன ஸ்டிக்கு? ஒரே இடத்துலயே உட்காரு நீ. வேணாம் வேணாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தழுகை வந்து நாங்கள் கீழ் கிச்சனில் தான் சமைக்க போகிறோம். ஸோ நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழ் கிச்சனில் ஃப்ரீயாக செஞ்சுக்கலாமேன்னு சொல்லி. எப்படியா இருந்தாலும் மேலே அது இது நான்வெஜ் செஞ்சுருப்போம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக செய்கிறது இருந்தால் எல்லா பாத்திரமும் கழுவ வேண்டியது இருக்கும், எல்லாம் ஒன்றாயிடும். ஸோ அதனால் வந்து நாங்கள் கீழ் கிச்சனில் எப்பவுமே ப்யூராக வெஜ்ஜாக தான், வெஜ்ஜு மட்டும் தான் செய்வோம். அதனால் கீழ் கிச்சனில் தான் இன்றைக்கி நான் வந்துட்டு சமைக்க போகிறோம். ஸோ சமைக்கிறதுக்கு தேவையான பூண்டெல்லாம் உரிச்சிட்டு இருக்கேன். பூண்டு வெங்காயத்தெல்லாம் காய்கறிலாம் முதல்ல கட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம சமைக்கும் போது ஈஸியாக டக்கு டக்குன்னு சமைச்சிடலாம் இல்லையா? ஸோ அதனால தான். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் எந்த வேலையுமே செய்யவே மாட்டேன். அம்மாவே தான் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த சின்ன பூண்டு கூட நான் உரிச்சு கொடுத்ததில்லை எங்கள் அம்மாவுக்குலாம். ஃபுல்லாக சமைச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட கூப்பிடுவாங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்துடுவேன். பட் இப்போ நானும் அந்த இடத்துல செய்கிற இடத்துல இருக்கும்போது தான் இது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு புரியுது. யாருன்னா இந்த பூண்டு கூட நம்மளுக்கு உரிச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு தான் ஃபீல் ஆகுது. அப்போலாம் பார்த்துக்கோங்க, நம்ம அம்மாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைலாம் செஞ்சுருப்பாங்க. நமக்குன்னு வரும்போது தான் அதை நம்ம ரியலைஸ் பண்ணவே முடியுது இல்லையா? யாருக்கெல்லாம் இப்படி தோணுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா.
என்னது?
என்னவா பூண்டு வா?
பூண்டா?
ம்,
ராத்திரியே கொடுத்துருந்தா உரிச்சு வச்சுருக்கேன்.
பரவாயில்ல, உரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விட்டுறேன்.
என்னது?
இலை.
ஒரு காமெடிமா?
ஒரு காப்பியா அரை கிலோவா?
ஆ ஏன்?
நைட்டுக்கு
நைட்டுக்கு.
2 காப்பி அரிசி போட்டு வச்சுடு.
சரி.
நாராயண கோபாலம் எடுத்துன்னு வர அரிசி அது பொங்கிட்டு நடு வீட்டுக்கு வைக்கலாம்.
ம். ம்.
நைட்டுக்கும் மதியானத்துக்கும் சரியாக போடும்.
நைட்டுக்கு அண்ணி வேற வருவாங்க. அண்ணி அண்ணி சாந்தி அண்ணி வராங்க நைட்டு.
ஆ. என்னைக்கா? இன்னைக்கா? சாப்பாடு மீந்தாக்கா சாப்பிட்றாங்க.
அதான் நானும் சொன்னேன்.
சாப்பாடு தாங்குமா நைட்டு வரைக்கும்?
அம்மா தேவையானது மட்டும் வரிச்சுப்போம், வேணா மதியம் வரிச்சு நைட்டு வரிச்சுக்கலாம்.
நீங்கள் நைட்டே வச்சுக்க. நடு வீட்டில் வைக்கிற பொங்கல் சோறு நாராயண சோறு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆக்குறோம்.
ம்.
அதை நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு நீங்கள் குண்டானில் வச்சுக்கோங்க.
சரி பாப்போம்.
நான் இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லியிருப்பேன், ஒரு பூண்டு உரிச்சு கொடுத்தா கூட நம்மளுக்கு ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு நீங்கள்.
ஆனா இங்க பாருங்களேன், எங்க மாமனார் வந்து எனக்கு கீரை எடுத்துட்டு வந்து அதை ஆஞ்சும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அருள் ஒரு பக்கம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எங்க அத்தை எனக்கு ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்துட்டு நான் ரொம்ப லக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வீட்டுல எல்லா வேலையும் நான் மட்டும் தனியா செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அத்தை, மாமா, அருள்னு இப்படி எல்லாருமே இருக்காங்க. அவ ரொம்ப நேரமா பூஜை ரூம் உள்ள இருந்தாங்க. சரி என்ன பண்றாங்கன்னு பார்க்கலான்னு உள்ள வந்திருந்தேன். இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட பூஜை ரூம். இங்கதான் வந்துட்டு ரொம்பவே கிளீனா இருக்கும். பாத்தீங்கன்னா அப்படியே நிறைய நிறைய திங்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இதுதான் அவங்க ஸ்டோர் ரூமா யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஊதுவத்தி அட்டைலாம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல, நிறைய சேர்த்து வச்சிருப்பாங்க காலி எம்டி பாக்ஸை. அதுக்கப்புறம் இந்த பூந்தொடப்பை நீங்க பாத்திருக்கீங்களா? இது வந்து நிறைய பேர் வீட்டுல இப்ப இல்ல. பட் எங்க வீட்டுல பூஜை ரூம்லாம் பெருக்கிறதுக்கு அந்த தடுப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. சரி, பூஜை ரூமுக்குள்ள இங்க ஒரு குட்டி பூஜை ரூம் இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாமி ஃபோட்டோவும் நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கோம். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஃபோட்டோக்கெலாம் வந்துட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு இப்போ அவங்க பூ வச்சுட்டு இருக்காங்க. இது பூ பேர் வந்துட்டு இட்லி பூ அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. பட் அது உண்மையான பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த செடி எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ நிறைய பூத்து இருக்குது அப்படின்றதுனால அந்த பூ எடுத்துன்னு வந்து இப்போ சாமிக்கு வச்சுட்டு இருக்காங்க. இந்த பூவோட பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அம்மாக்காக நான் செய்கிற ஒரே ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஃபோர் மேரேஜ் இது போல் இந்த உருளைக்கிழங்கு உரிச்சு கொடுக்குறது மட்டும் தான் என்னோட வேலையாகவே இருக்கும். அதை மட்டும் சொல்லுவாங்க. ஸோ அதை மட்டும் அழகாக போட்டு போல் செஞ்சு கொடுத்து விட்டுருவேன். சரி, ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பாயாசம் வைக்கிறதுக்காக பால் ஒரு பக்கம் வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் வந்துட்டு பொரியல் தாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாயாசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் உருளைக்கிழங்குக்கு தாளிச்சிட்டு இருக்கேன்.
சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு ஊற வச்சிருக்கேன். அது ஊறி முடிக்கிற கேப்பில் அதுக்குள்ளே நம்ம தேவையான பொரியல்லாம் செஞ்சிடலாம்னு செஞ்சுட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டேன்.
எங்கள் மாமா வந்து இன்றைக்கி நாராயண கோபாலா எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் பழக்கம் வந்துட்டு அந்த நாராயண கோபாலா எடுத்து அந்த அரிசியை வந்துட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது. ஸோ இன்றைக்கி மாமா தான் வந்துட்டு போயிருக்காரு, போயிட்டு வந்துட்டார்.
எங்கள் ஸ்ட்ரீட்டில் கரெக்டாக ஒரு 5 பேர் வீட்டில் மட்டும்தான் போயிட்டு அரிசி வாங்கிட்டு வருவோம். மற்ற எங்கேயும் போயிட்டுலாம் வந்துட்டுலாம் இருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு மேஷ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் அப்படியே சாம்பார் தாளிச்சிட்டோம்னா நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிடும்.
ஒரு பக்கம் சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கு, அங்கே லாஸ்ட்டில் வாழைக்காய் செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அருண்
ம்.
ஆச்சா,
ஆயனே இன்னொரு கொஞ்ச நேரம் முடிஞ்சிடும் தான்.
இன்னும் வடை போடணும், இன்னும் பொங்கல் சோறு செய்யணும், சாப்பாடு வடிக்கணும்.
வடைக்கு தான் செஞ்சிடலாம் செஞ்சிடலாம் சீக்கிரம்.
இப்போ
என்ன வடை என்ன இவ்வளோ இதுவாக கட்டிக்கிற, இது மெலிசா கட் பண்ணிக்கிற வாழைக்காலாம்.
பரவாயில்ல போ, பரவாயில்ல.
நம்ம கிழங்கு பொரியல் செய்ய நீ என்ன இப்போ சிப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிற?
இது சாம்பார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்ட சாம்பார் தான். ஸோ எப்போ எங்கள் வீட்டில் வந்து தழுக போடுறதுனாலும் இந்த 3 காய் போட்டு தான் மெயினாக சாம்பாரே வைப்போம். ஸோ நல்லாவும் இருக்கும். யாரும் உனக்கு பிடிக்குமா?
எனக்கு பிடிக்குமா?
பிடிக்குமா?
ம்.
ஆக்சுவலாக இன்றைக்கி முக்கால்வாசி வேலை செஞ்சது நான் தான். லீவு போட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்ததுலேருந்து ஆஃபீஸ் கால் தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் இங்கேருந்து எனக்கு எங்கே ஹெல்ப் பண்ணுறது? லாஸ்ட்டில் வடை போடுறதுக்கு மட்டும்தான் சார் வருவார். முக்கால்வாசி வேலை நான் முடிச்சிட்டேன்.
சரி, இங்கே என்ன சொல்கிறேன், இவ்வளோ வேலையை நான் செஞ்சுறேன், வடை மட்டும் நீங்கள் வந்து போட சொல்லுங்க.
அது என்னால் முடியாதுன்னு நான் அப்பயே சொல்லிட்டேன்ல. வடை அப்போல்லாம் என் டிபார்ட்மெண்ட் கிடையாது. எனக்கு எண்ணெய் நிறைய தெரிச்சிடும்னு பயம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஸோ நான் வடைலாம் போட மாட்டேன். அப்பளம் வேணா கூட ட்ரை பண்ணலாம், அது கூட அந்த இடிக்கில தான் எடுப்பேன், கரண்டியில் எடுக்க மாட்டேன். ஸோ அது வந்துட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயுமே அருள் தான் போடுவாங்க வடைலாம்.
சாப்பாடுக்கும் பொங்கல் சாதத்துக்கும் ஒலை வச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். சார் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி கூட கொய்யா பழம் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு, அது இல்லாமல் எனக்கு வேற ஒழுங்கு காட்டிட்டு இருக்காங்க.
அப்பா,
என்ன அம்மா சவுண்டு ரொம்ப குழ குழன்னு அடிச்சிடாத ஐயாப்பா. இது மசால் வடை, உளுந்து வடை இல்லை.
எந்த வடையா இருந்தாலும்
பருப்பு நிற்கும் அந்த ஓரத்தில் கொண்ட.
அட கடவுளே,
நம்ம அடிச்சுன்னு
ஓடுனதை பார்த்து குழ குழன்னு ஆயிட்டு இருக்குன்னு நினச்சா அது அப்படியே இருக்கு.
பருப்பு எப்படி இருக்குது?
ஒரு இதில் ஒரே ஒரு பிளேடு தான் இருக்குது.
ஒரு பிளேடா நம்மள்தே எடுத்தாந்துருக்கலாம்.
ம்
எல்லார் வீட்லேயும் கோவிந்தா கூப்பிட்டாங்க. அப்பளம் போகிறதுக்கு ஒரு ஆள், அது எடுக்கிறதுக்கு ஒரு ஆள்.
ம் நீ வந்து வீடு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் சும்மா.
இரு இரு.
ஆமாம், வேற யார் எடுப்பாங்க? இல்லை, நல்லா கையை உள்ளே விட்டு இல்லை,
நீ வா,
நல்லா உள்ளே விடணும். அப்படியே கை அப்படியே அப்படியே நல்லா உள்ளே விடணும் அப்படியே.
நீ வா, உள்ள விடுறா. நீ வா.
அப்போ தான்
உனக்கு வந்து வெண்ணெய் சட்டி பண்ணுமா?
அது
ஃபோனுக்கு வந்து என்ன சட்டி ஃபோனோட சேர்த்து வடை போடுவாங்க. வடை போடுற எவ்வளோ பெருசு போடுறான்.
மெலிசாக தான் இருக்குது. என் கையிலலாம் ஒட்டிக்குமே, அது எப்படி வருது?
ம் அந்த கை பிரியா
அதான் ஒரு கவரில் எடுத்து வருங்க.
அந்த ஒரு கவர் அப்பளம் எனக்கு
நீ சொல்லிட்டு போயிரு. ஒரு ஆளுக்கு ஒரு போகலாம்.
எனக்கு ஒரு அப்பளத்துக்காக மூணு அப்பளம் போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாம்,
I 2 I 3.
நீ இதெல்லாம் அம்மா எங்கே வைக்கிட்டோம்?
வீடு வீடாக அப்பளம் வித்துட்டு வந்துரு.
எங்கே வைக்கிட்டோம்?
ஒன்று மேலே இருக்கும்.
எங்கே வைக்க சொல்லுமா.
அட பாருண்டா, ஒன்று மேலே ஒன்று கட்டு போட ஒன்று மட்டும் கீழே.
ஒன்று மேலே எடுத்துட்டு பார்த்தா
சவுண்டு இது.
இன்னும் அப்டேட் போல அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன். எப்படி வரல? எப்படி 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 பார்த்துட்ட பார்த்தியா? அதான்டா நான்.
என்னமோ. ஆ போயிட்டு ஓகேவா?
ம் ம்
சரி, நிறைய கடிச்சிட்டேன்.
கரெக்டாக வந்துச்சு அது.
ம்.
சரி போடுவா, எடுத்துருங்க.
டேய் காமிச்சிச்சு வா.
What why you are calling to me?
கை காய்ச்சி வா. நைனா நீ வா, நைனா நீ வந்து நாம் போடு வா.
நீ எடுத்து கொடுக்கணும் என்ன பண்ணணும்?
இது நீ நாமத்தை போட்டு கை காய்ச்சுனா வேலை பார்ப்பேனா நான்.
இல்லை, கையில் காய்ச்சல் இருக்குதுல்ல, அப்போ தனியாக எது கரைக்க போகிறீங்க? அதான் கையில் இருக்கு.
நான் வைக்கிறேன். நீ முதல்ல
கரண்டி ஒன்று தான் ரசத்துக்கு.
அது உருளைக்கிழங்கு அந்த லாஸ்ட்ல இருக்கு பார். இருக்கா? கொடு. ம்.
முன்னாடி.
எலி எலி வந்துருச்சு.
பசிக்குது பசி.
பா பசிக்குதா?
இன்னைக்கு ஒரு புடி. Always welcome to.
என்னது?
இன்னைக்கு ஒரு புடி.
பொடி.
நேற்று உன் பிறந்த நாளைக்கு என்னை ஏமாத்திட்ட, அதை நான் மறக்க மாட்டேன் அருள்.
இந்த போதும் பர்த்டே ட்ரீட்.
நேற்று ட்ரீட்டு தான் இன்னைக்கு.
இது பெருமாளுக்கு ட்ரீட்டு.
வரம் வடை பாயாசத்தோட ட்ரீட்.
இது எந்த பக்கம் வைக்கிட்ட? உள்ள வச்சிருவா.
எப்பயும் நாமம் போட்டோம்னா அது டக்குன்னு நல்லா வராது. இந்த தடவை ஒரே ஒரே அட்டம்லேயே சூப்பராக வந்துச்சு.
இல்லை,
டேய் இவ்வளோ நிச்சியா?
சாப்பாடு கொடுக்குறாங்க.
இது மேலே ஏதோ போய் துணி வைக்கிற மாதிரி வா. சொந்தம்.
சொல்லாம கொள்ளாம
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
கோவிந்தா.
ஒரு பாசுரம் பாடுங்களேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
ஆண்டு பல்லாயிரத்தாண்டு
தாண்டு பல கோடி
பல கோடி
கோடி
நூறாயிரம்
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 பல்லாண்டு
பல்லாண்டு
பல்லாண்டு தின்றோர்
பல்லாண்டு திண்டு கோல்
தீண்டதோர்
மணிவண்ணா செவ்வடி
உன் சேவடி
உன் செவடி செவ்விய
செவ்வி திருக்காப்பு.
செவ்விய திருக்காப்பு.
திருக்காப்பு. ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா.
ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா லட்சுமி கோவிந்தா பத்மாவதி கோவிந்தா.
பசிக்குது கோவிந்தா, சீக்கிரம் சாப்பிட்டு போ கோவிந்தா, நான் சாப்பிடணும் கோவிந்தா.
ஏப்பா?
சாப்பிட்டியா கோவிந்தா? சீக்கிரம் சாப்பிடு கோவிந்தா, நான் எனக்கு பசிக்குது.
இன்னும் கோவிந்தா வந்து சாப்பிட. கீழே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ மேலே வந்திருக்கோம். மேலேயும் சாமி கும்பிட்டுட்டு படையல் போட்டுட்டு கீழே போயிட்டு சாப்பிடணும். கிழமைனா எது ரொம்ப எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோமோ இப்போ அதை சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். அருண் ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
என்னன்னா எல்லா சாப்பாடும் கலந்த ஒரு கலவை. ஸோ அதை தான் இப்போ சாப்பிட போகிறோம்.
சின்ன வயசுலேருந்தே இந்த தழுக சாதத்துக்கு தான் நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இயர்லி ஒன்ஸ் தான் நம்மளுக்கு இது கிடைக்கும்.
லைட்டு யார் ஆஃப் பண்ணது கீழே?
நம்ம சமைச்ச அத்தனை ஐட்டம்ஸையும் போட்டு அது கூட கொஞ்சம் தயிரும் போட்டு நல்லா பெனஞ்சு கொடுப்பாங்க. பட் எங்கள் வீட்டிலலாம் குட்டி குட்டி உருண்டையாக கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாகுபலி சைஸில் உருண்டை கொடுக்குறாங்க.
பசிக்குதான்.
ஸோ இதை சாப்பிட்டாவே என்ன ஆகுதுன்னா வயிறு ஃபுல்லாக அடைச்சிருது.
நீயே மறைச்சிக்கிட்டீனா?
அதுக்கப்புறம் எங்கே நம்ம மற்ற சாப்பாடை சாப்பிட்றது? ஸோ அப்படி தான் இன்றைக்கும் எனக்கு ஆச்சு. பட் இருந்தாலும் டேஸ்ட்டு இது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நல்லா எங்கே நல்லா போயிடும் போக முடியாது போ.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 போல் இருக்கும். இப்போ தான் சாப்பிடவே உட்காந்துருக்கோம். எனக்கு அந்த உருண்டை சாதம் வாங்கி சாப்பிட்டேன் இல்லையா, அதுவே வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஸோ என்னால் இதை சாப்பிடவே முடியல. முக்கி திணறி கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். மீதி இருக்கிறது எல்லாமே அருளோட இலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
அருள், அந்த முனிவர் யாரு?
திருவள்ளுவர்.
திருவள்ளுவரா? யார் இவரா?
அவர் திருவள்ளுவர் ஞாபகார்த்தமாக ஃபோட்டோ வாங்கி வச்சோம்.
ஏய், திருவள்ளுவர் எப்படி பட்டெல்லாம் போட்டிருக்காரு? நான் பார்த்ததே இல்லையே.
அவர் போடுவார்.
சரி, அது என்னன்னு சொல்லு ஒழுங்கா.
நான் பிறக்காத முன்னாலே இருக்குது அந்த பொம்மை.
அதுவா?
ஆமாம்,
இது வரைக்கும் அது என்னன்னு நீ கேள்வி கேட்டதே இல்லையா?
இது வரைக்கும் நான் கேள்வி கேட்டது.
எனக்கு தெரிஞ்சு அது என்னவா இருக்கலாம்னா, அந்த பனம்பழமா, பனங்கொட்டையா? பனங்கொட்டையா இருக்கலாமா? தெரிஞ்சா சொல்லுங்க.
என்ன பிரியா சாமி கும்பிட்டியா, சாப்பிட்டியா?
எங்க இப்ப சாமி கும்பிடும் போது சமைக்கும் போது சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. இலையில எல்லாமே பார்த்தோன்னா வயிறு அடைச்சிருது, முடியல. முக்கி முக்கி எல்லாத்தையும் சாப்பிட முடியாதுன்னா அருளோட இலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டேன்.
அதேதான் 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 எனக்கும். சாப்பிடணும்னு பசிச்சிச்சு, பயங்கரமாக பசிச்சிச்சு.
சத்தமா பேசு.
ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக போயிடுச்சு.
இல்ல, அந்த உருண்டை குடுக்குறாங்க இல்லையா, அந்த தழுவு சோறு, அத சாப்பிட்டாலே வயிறு டோட்டல். நான் சாப்பிட்றதே அவ்வளவுதான். அதை ஃபர்ஸ்டே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எங்க மத்தது சாப்பிடுறது? நைட்டுக்கு தான் என்ன சாப்பிடணும்.
எல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷு.
ஏதோ இந்த நாள் சூப்பராக போச்சு.
நல்லபடியாக எங்கள் வீட்டில் நாங்கள் தழுகை போட்டுட்டோம். நீங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் தழுகை போட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க தழுக போட்டு.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும்னு நம்பலாம். Okay, bye.
பாய்.